யார் நீ? யாரு? என்னை ஏன் சித்திரவதைப்படுத்துற? சொல்லு. என் காதலன, என் மனசுக்குள்ள பூத்திருந்த வாழ்க்கையை நாசமாக்கிட்டியே, எதுக்கு இப்படி கண்ணுக்கு தெரியாம மாயமா வந்து என்னை ஏன் வதைக்கிற? சொல்லு. சொல்ல மாட்டேன். நான் செத்தாதான் நீ சொல்லுவ. இந்த உலகத்துல இருக்க வேண்டாம். ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து வாழறதை விட ஒரேடியா செத்துடலாம்.
உன்னை சாக விட மாட்டேன்,
ஏன் என்ன சாக விட மாட்டேன்? அவர் இருக்கிற இடத்துக்கே நானும் போயிடுறேன். என்ன சாக விடு.
விட மாட்டேன். உன் வயிற்றுல இருக்கிற கரு என்னுடைய கரு, அது எனக்கு வேணும். உன் வயிற்றுல கரு வளர வரைக்கும் உன்னை சாக விட மாட்டேன்.
இப்ப அந்த கருவையே கொன்னுடுறேன். இந்த ஊரே எங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி கேவலப்படுத்துறல, இப்ப அந்த கரு அழியறத பாரு.
விட மாட்டேன். உன்னை சாக விடுறதுக்கா ஜென்ம ஜென்மமா காத்திருந்த?
ஜென்ம ஜென்மமாவா?
ஆமா, என்னைக்கு நாளைக்கு 5 ஜென்மமா இந்த மண்ணுக்குள்ள உறைஞ்சு கிடந்தேன். இப்ப வெளியே வந்துட்டேன். நீ பாக்குறதுக்காகவே உங்ககிட்ட இருந்து நான் வெளியே வந்துட்டேன்.
உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த சித்ரா பௌர்ணமி முடிஞ்சது நீயே தெரிஞ்சுக்குவ. 5 ஜென்மத்துக்கு முன்னாடி அவ போட்ட சபதம், அந்த சவால் இன்னும் என் ஞாபகத்திலேயே இருக்கு. இதுதான் என் கடைசி ஜென்மம். நான் ஜெயிக்கணும், ஜெயிச்சே ஆகணும். இந்த சித்ரா பௌர்ணமி அதுதான் கடைசி போர்க்களம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து என்னை யாரும் பிரிக்கவே முடியாது.
ராஜேஸ்வரி, என்னம்மா என்ன ஆச்சு?
பொண்ணு இல்லைன்னா என்னால அவரை மறக்க முடியல.
ஸ்ட்ராங்கா ஒரு டீ கொடுப்பா.
அண்ணா பீடி உண்ண.
என்ன மாடசாமி நீ பீடி கேக்குற?
என்ன செய்யறது, புண்பட்ட மனுஷன் போகட்டு தானே ஆத்தணும். இந்த பீடி தீப்பெட்டி இல்ல, மயில்சாமி கிட்ட வாங்கிக்க.
மயில்சாமி தீப்பெட்டி கொடு.
ஒண்ணுதான் இருந்தது, கொளுத்திட்டேன்.
சிவதையா,
எந்த காலத்துல நான் பீடி குடிச்சு பாத்துருக்கீங்க, என்கிட்ட போய் தீப்பெட்டி கேக்குறீங்க?
ஏன் எங்க கிட்ட எல்லாம் கேட்க மாட்டீங்களோ? இந்தா, இந்தியாவுல 10 வயசு பையன் பீடி புடிச்சிட கூடாதே, உடனே வாயா ஆன்னு பொழந்துருவீங்களே. அமெரிக்கால அவன் அவன் பாக்கெட்ல நிரோத்தை வச்சுட்டு அலையறாயா. இந்த நாடு எப்பதான் முன்னேற போதோ என் தலை எழுத்து.
ஏய் இல்லடா, யார் மாட்டா நீ?
பழனிவேல் மகன்.
என்னடா வயசாச்சு அதுக்குள்ளே பீடி குடிக்கிற?
யோ, ஏன் என் தம்பி அடிச்சா?
ஏடா 10 வயசுல பீடி குடிச்சா இவனை பார்த்து ஊர்ல இருக்கிற பசங்க கெட்டு போவானுங்க.
காராய் அப்பா, நம்ம மாரிமுத்த இந்த ஆளை அடிச்சிட்டான்பா.
ஏன்டா கூக, 10 வயசுல பீடி குடிச்சா அடிக்காம முத்தமா குடுப்பாங்க?
அப்பா அடிக்காதப்பா, அப்பா அப்பா வேணாம்ப்பா, குடிக்க மாட்டேன்ப்பா, அப்பா அடிக்காதப்பா, அப்பா
விடியா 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 பழனிவேல் விடியா. சோத்த தின்னுட்டு சும்மா இருக்க முடியாதுனாலும்
என்ன கேட்டுக்கு என்னப்பா தெரியும்?
வேணாம்ப்பா, அப்பா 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 வேணாம்.
விடு விடு.
எல்லாரும் கேட்டுங்க, 10 வயசுல பீடி குடிச்சதுக்காக என் மகனை மாடசாமி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டான். தப்புக்கு தண்டனை கரெக்ட் தான்.
அப்பா 16 வயசுல நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எவன் கூடயோ போய் படுத்து இருந்துட்டு வயித்துல வாங்கிட்டு வந்துட்டா இவன் தங்கச்சி ராஜேஸ்வரி. அவளை என்னயா செய்யறது? கட்டி வச்சு செருப்பாலே அடிக்கணுமா இல்லையா?
என்ன சொன்ன?
விடா விடா. அப்பா என்னடா சொன்ன? இவன் தங்கச்சியை செருப்பால் அடிக்கணுமா? தப்புடா. கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி அம்மன கட்டையோட கழுத மேல ஊர்வலம் வைக்கணும்டா.
சூப்பர்.
அண்ணே, உன் பையனை அடிச்சுட்டேங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பழி என் தங்கச்சி மேல போடாத, அது நியாயம் இல்ல.
முதல்ல இந்த அறிவு எங்கேயா போச்சு? மனசுல பெரிய பிஸ்தான் நினைப்பா.
அண்ணே, என்ன அடி கொல்லு, என் தங்கச்சி வாழ போற பொண்ணு, அது மேல இவ்வளவு பெரிய பழிய போடாத. அது பொய்ன்னு சொல்லுட, சொல்லுங்க, சொல்லு சொல்லுட, அது பொய்ன்னு சொல்லு, அது பொய்ன்னு சொல்லுட, சொல்ல முடியா இல்லையா? சொல்லு.
சொல்றேன், உன் தங்கச்சி.
ஏய் மாடசாமி, என் புருஷன் ஏன் அடிக்கிற? விடு அவரை, விடு, விடுடா. ஐயோ, ஏன்டா இந்த அடி அடிக்கிற? விடு அவரை, விடு, விடு அவரை, விடுடா.
சொல்றா என் தங்கச்சி.
அட சண்டாளா, இதுக்காட அடிச்ச? இதுவாடா ரகசியம்? அதான் ஊருக்கே தெரியுமே உன் தங்கச்சி வயித்துல வாங்கி வச்சிருக்கிறது. அதான் உன் மச்சாங்காரன் தூக்குல தொங்கிட்டான்.
ஆமா ராசா, ஊரெல்லாம் அப்படித்தான் சொல்றாங்க.
நான் கூட தங்கச்சி ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் பண்ணிக்க கூப்பிட்டேன், வரமாட்டேன்னு சொல்லிருச்சுனே.